ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதம், அப்புறமா சுண்டல், வெள்ளை சுண்டல் தான். ஸ்நாக்ஸுக்கு அதே மாதிரி அதே சுண்டல், அப்புறம் பிஸ்கட். இதுதான் வந்து ஸ்நாக்ஸுக்கு. லஞ்சுக்கு இது. இது வந்து சுகாஸ்க்கு, இது வந்து ஆராதனா குட்டிக்கு. இவ்வளோதான் இன்னைக்கு. பீட்ரூட்டே பிடிக்காது ஏன் சுகாஸ் உனக்கு? ஆனால் இன்னைக்கு சுகாஸ்க்கு வந்து சொன்ன மாதிரியே கார மசாலா சுண்டல். ஏமா மசாலா சுண்டல் ரெடி பண்ணியாச்சு. சாப்பிடாம இருந்தீங்கன்னா அடி தான் வாங்குவேன்.
மசாலா சுண்டல்.
ம் இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் லஞ்சுக்கும் ஸ்நாக்ஸுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுகாஸுக்கு வந்து ஐடி கார்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்களாமா, ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க. அதனால் சுகாஸ் மேக்கப் பாருங்க எவ்வளோ கேவலமாக இருக்குது. பொட்டுன்னு இப்படி வச்சிருக்கிற, திருநீர் அழிஞ்சு போச்சு நிஜமாலுமே உண்மையாலுமே. அதுக்கு தானே அப்படி வைக்காதேன்னு சொன்னேன்.
நீதான் இந்த பொட்டை வைக்க சொன்ன?
கேவலமாக இருக்குன்னு சொன்னோடனே உன்னை சொல்கிறேன்னு நினச்சியா? பொட்டை சொன்னேன்.
நீதான் இந்த பொட்டை வைக்க சொன்ன?
அது நல்லா இருக்குது. திருநீர் முதல்ல வச்சில அது அது ஒரு மாதிரி அழிஞ்சு ஒரு மாதிரி இருக்குது.
அதான்.
இன்னைக்கு என்ன எக்ஸாமு?
இன்னைக்கு சோசியல் ஹிந்தி.
சத்தமாக சொல்லு.
Social Hindi.
Social Hindi. Photo எடுக்கும்போது இந்த கர்ச்சீப் எடுத்துருவியா? எடுத்துரு, இது அசிங்கமாக தெரியும். ஓகே, பாஸ்போர்ட் சைஸ் தான் எடுப்பாங்க ஐடி கார்டு. ம் உங்கள் ஒன்று ஆராதனை ஒன்று செல்ல பண்ணிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு அப்பு சப்பு சப்பு அப்புறமான்ட்டு இருக்குது. உங்கள் அப்பா இருந்தாவே ஓவர் செல்ல. ஏன் சுகாஸ் பில்டப் பண்ணிட்டு இங்கே பாருங்க, வெளியே கூட வரல, உள்ள நொய்ய நொய் நொயின்னு அழுதுட்டு இருக்கிறாங்க மேடம் வேறு. பாவமாக முக்குது பார்த்தா, பண்ணுறதை பார்த்தா கோவமாக வருது.
எனக்கு பாவமா.
உனக்கு இருக்காது, உனக்கு எப்படி இருக்கு? ஏன்னா உனக்கு எப்படி இருக்கு? அழுக வைக்கிறத அப்புறம் நீ தானா? ஆ இப்போ பூ கொண்டு போய் சாமி கொடுக்கறதே இல்லையா? பொறிச்சு போவேன். அங்கே வேறு செம்பருத்தி ஒன்று இருக்குது. வெள்ளிக்கிழமை நாள், வெள்ளிக்கிழமை விடியும் வேலை பாட்டு இருக்கும்ல சுகாஸ், நீ தான் பாடுவ. ஏ போய் பறிச்சுட்டு வா செம்பருத்தி. இன்னொரு இன்னொன்று ஸ்நாக்ஸா? வாவ், ஏழு ஸ்நாக்ஸ் பாக்ஸு. மூக்கத்தோட நல்லா, அது என்னது மூக்கில் மூக்க தொடச்சி விட சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டிக்கு யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க. Orange colour and blue colour பாவாடை. ஸ்போர்ட்ஸுக்கு வந்து க்ரீனு,
இங்க வேற அதுக்குள்ள அழுக்கு பண்ணிட்டேன்.
ஆரஞ்சு கலர். பாருங்க, பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல செல்லம், அது இதுதான் வெளிப்பாடு. பார்த்துக்குங்க என்ன ஒரு பில்டப் பார்த்தீங்களா? ஸ்நாக்ஸ் டப்பாவா அப்படின்னு கேட்டதுக்கே ஒரு அழுகை பார்த்தீங்களா? அப்படி பில்டப் தான்.
பாவாடையெல்லாம் அழுக்கு. கம்முனு கொஞ்சம்.
போடு போடு, பின்னாடி திரும்பு.
அழகா இருக்குது. ஆரா குட்டிக்கு எப்படி இருக்குது சொல்லுங்க. யூனிஃபார்மு அழகா இருக்குதே.
வண்டிக்குள்ள உட்காராத என்ன?
ஆராதனா குட்டிக்கும் இன்னைக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க. பூவெல்லாம் எடுத்துடாத, ஃபோட்டோவில் அழகா இருக்கு ஆராதனா. ஆராதனா வா, கம்மல் டைட் பண்ணி விட்றேங்களா. ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி வந்து கொலுசு வந்து போட மாட்டேங்கிறாங்க. குத்துதாமா வலிக்குதாமா அப்படின்ட்டு கொலுசு போடாமல் இங்கே பாருங்க, நல்லாவே இல்லை கால்.
செப்பல் போட்டு வராத.
கொலுசு போட்டால் நல்லா இருக்கு நீட்டாக. ஏம்மா செல்லம்மா, ஓவர் செல்லம்மா. இப்போ வேணா உங்கள் வேன் வந்துச்சு ஆராதனா. எங்க? ஐயோ, ஆ
பஸ்ஸை கை நீட்டாத வெளியே. ஆ நீட்டாக கை நீட்டக்கூடாது, தப்பு.
அடிச்சு போடுவாங்க அப்புறம். ஆ நாயை அடிச்சிருவாங்க. ம் ஓகே,
என்ன?
ஸ்ப்ரிங் மவுண்டைன் வந்துடுச்சு. குட்டி பாய் பாய். ஆராதனா ஆராதனா பாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து சாப்பாடு காலையில் மதியத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு வறுவல். நேற்று அம்மா நைட்டு கட் பண்ணி வச்சாங்க, நான் வீடியோ கூட போட்டிருந்துருப்பேன். சேனைக்கிழங்கு வந்து இப்போது பொரியல் பண்ணியாச்சு. அப்புறமா புளி, தக்காளி, குருமிளகெல்லாம் ஜாஸ்தியாக போட்டு கொத்தமல்லி தழை தூவி ரசம் வந்து வச்சிட்ருக்கேன். புளி ரசம் அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் எப்போயாவது ஒரு டைம் தான் வைப்பேன். அதிகமாக தக்காளி தான் சேர்த்துப்பேன், புளி வந்து குறைவாக தான் சேர்த்துக்குவேன். ஸோ இதில் வந்து சீரகம், குருமிளகெல்லாம் அதிகமாக போட்டு பூண்டெல்லாம் போட்டு வச்சோம்னா ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. அந்த ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் எங்களுக்கு வந்து காலையில் மதியம் ரெண்டு வேளைக்கும். சேனைக்கிழங்கு பாருங்கள், நான் வந்து தனியெல்லாம் வேக வைக்கவே இல்லை. நான் பூ மாதிரி வந்துருச்சுங்க பாருங்க, உருளைக்கிழங்கு மாதிரி வந்துருச்சு. இதுலேயே தண்ணி ஊற்றி தான் வேக வச்சேங்க பாருங்க. பாருங்க எப்படி கட்டாகுது பார்த்தீங்களா? அதனால் தனியாக வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிக்க வேணாம், ஏன்னா சத்தெல்லாம் அதுலேயே போயிடும். அதனால் இப்படியே எப்பவும் போல் பீன்ஸ் கேரட் இதெல்லாம் செய்வோம்ல, அது மாதிரி தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி காய் முழுகிற அளவுக்கு ஊற்றி வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பூ மாதிரி வந்துடும். கொஞ்சம் ரொம்ப பழைய கிழங்கா இருந்தால் தான் வேகறதுக்கு வந்து லேட் ஆகும். இது பழைய கிழங்கு தான் இருந்தாலும் எந்த அளவுக்கு வந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பொரியல் டேஸ்ட்டாக. ரசம் வந்து இப்படி நுர கட்டினோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். புளி சேர்த்தோம்னா, புளி சேர்க்கலைன்னா கொதிக்க விடுங்க தக்காளியாக இருந்தால், ஏன்னா கெட்டு போயிடும். புளி சேர்த்தோம்னா புளி ரசமாக இருந்தால் அந்த மாதிரி நுர கட்டினோடனே ஆஃப் பண்ணிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொதிச்சா வந்து ஒரு மாதிரி வெம்பல் அடிச்ச மாதிரி இருக்கும். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா காலையில் போய் சாப்பிட்டுக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால கொண்டு போயிடுவாங்க. இதில் வந்து ரசம், இந்த டப்பாவில் வந்து ரசம் ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்து காய் வச்சு சாப்பாடு போட்டாச்சு. இதுதான் எங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு.